நைட்டு ரெண்டு மணிக்கு சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது குடல் பெருட்டுது தலையை போய் தலையை பெருட்டுது என்ன சொல்றேன்னு தெரியல கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு கொஞ்ச நேரம் சேர்த்துட்டு சொன்னாங்க சாராயம் குடிச்சுதான் என் பிடிச்ச செலுத்துறாங்க மற்றபடி சாராயம் குடிச்சுதான் இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயம் இல்லை என்ன கலந்தாங்களோ என்ன பண்ணாங்களோ தெரியல என் பிடிச்சது கிடையாது ரெண்டு மணிக்குலேருந்து பயத்தை ஒன் பயத்தை பெரட்டுது கொலையை பெருட்டுது கண்ணு வலிக்குது கண்ணே எனக்கு தெரியல காதே எனக்கு கேட்கல

அவங்களும் இறந்துட்டான் அரியா பிள்ளைங்க அதுங்க ரெண்டு ஐயோ அது ரெண்டு பேரும் இவங்க மட்டும் இல்ல இன்னும் சேர்த்துட்டாங்க இனிமேல் சாமி விக்க கூடாது சாராய தலை அந்த குடும்பம் பாதிக்கப்படக்கூடாது சாமி ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க எங்களுமே மாரி ஆறு மாதிரி ஆகக்கூடாதுங்க எல்லா குடும்பத்தையும் நீங்க தாங்க பாருங்க எரித்து எரித்து எரித்துனோ கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா நீ ஏன்டா பையா குடிச்ச அப்படின்ட்டு இதுக்கு இதுக்கு நடந்துகிட்டு மணி பன்னெண்டு மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு சீகேச்சி கொண்டு போன என்னடா குடித்தேன்னா சாரா இந்த மாதிரி குடித்தேன் பெருட்டுது கண்ணு தெரிய மாட்டேங்குது வயிற்ற பெருட்டுது கண்ணு தெரிய வேலைப்பா அங்கே தூக்கிட்டு போன உடனே அங்கே இருக்கிறான் இவன்னும் பார்க்க முடியாதுமா நாங்கள் இங்கெல்லாம் பார்க்க மாட்டோம் நீங்கள் கூட்டு கொண்டு போங்க அப்படின்ட்டு அங்கே போன உடனே நான் திருப்பி அங்கேருந்து வந்து சரி தண்ணியாச்சும் ஊற்றி தெளிச்சு மூஞ்செல்லாம் கழிவுடலான்னு மூஞ்செல்லாம் கழுவி விட்டா கண்ணுக்குள்ளே யார் குத்திச்சு அப்புறம் பயந்துக்கிட்டு திருப்பி வா பசங்களாம் ஏற்றுக்கிட்டு அப்படி போகிறேன் இந்த சாரையை கடை ஒழிக்கணும் சாமி நீங்கள் தான் எங்களுக்கு தீர்ப்பு சொல்லணும்